விநாயகர் புராணம். இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஏழு. பிரம்மஹத்தி பூதம் தோன்றிய கதை. சோமகாந்த மன்னன் மீது பிருகு முனிவர் கழிவிரக்கம் கொண்டு விநாயகரின் மகிமையைப் பற்றி எடுத்துரைத்தாலும் அவர் கூறிய உண்மைகளில் சோமகாந்தனுக்கு உறுதி ஏற்படாமல் சந்தேகம் தோன்றவே அவன் அவநம்பிக்கையோடு குழம்பினான். உடனே அவனது உடம்பிலிருந்து ஆயிரக்கணக்கான வலியன் பட்சிகள் கிளம்பி வந்து வஜ்ரம் போன்ற வலிமையான அலகுகளால் தொழுநோய் பீடித்த அவன் உடலெங்கும் குத்திக் கீறி தசைகளையெல்லாம் கொத்திப் பிடுங்கித் தின்னத் தொடங்கின. சோமகாந்தன் அந்த வலியைத் தாங்க முடியாமல் அளவு கடந்த வேதனைக்கும் பயத்திற்கும் ஆளாகி பிருகு முனிவரது கால்களில் அடியற்ற மரம் போல் விழுந்து புலம்பலானான். தவ முனிவரே, உன்னதமானவரே, அபயம் அபயம்! எனக்கு தங்களையன்றி வேறு கதியில்லை. கருணைக் கடலே, எனக்கு கருணை காட்டுங்கள். தாங்கள் கைவிட்டாலும் உங்கள் பாதங்களை சரணடைவதில் இருந்து நான் ஒருபோதும் நீங்க மாட்டேன். தயாபரமே, தவமேருவே, ஞானக்கதிரே, புண்ணிய மூர்த்தியே, தங்களை தூரத்திலிருந்து தியானம் செய்பவர்களுக்கும் தங்கள் கருணையும் ஆதரவும் கிட்டுமே. அப்படியிருக்க தங்களை சரணடைந்திருக்கும் எனக்கு மட்டும் இத்துன்பம் வாட்டலாமா? என் நோய் உடலைக் கொத்தித் தின்னும் இக்கொடிய பறவைகள் தரும் வேதனையை என்னால் சகிக்கவே முடியவில்லையே. அதைப் பார்த்து கொண்டு தாங்களும் சும்மா இருப்பீர்களா? கருணை காட்டுங்கள். என் வேதனையை தீர்த்தருளுங்கள் என்று பலவாறாகவும் கதறியழுதான். அவன் மனைவி சுதன்மையும் திடுக்கிட்டு தன் கணவன் படும் துன்பத்தைக் கண்டு மனம் பொறுக்க மாட்டாமல் பிருகு முனிவரின் காலடிகளில் விழுந்து கும்பிட்டு உடம்பெல்லாம் நடுநடுங்க இரு விழிகளிலும் கண்ணீர் சொரிந்து பிச்சை கேட்பது போல் இரு கைகளையும் ஏந்தி, கருணாமூர்த்தியே, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுங்கள் என்று கெஞ்சினாள். அவளுடன் வந்திருந்த இரண்டு அமைச்சர்களும் அவ்வாறே அம்முனிவரை வணங்கி வேந்தன் குறை தீர்க்கும்படி வேண்டினார்கள். அருகிலுள்ள முனிவர்களும் பார்வேந்தனைப் பறவைகள் செய்யும் கொடுமையைக் காண கண்கூசிப் பரிதாபப்பட்டார்கள். இவ்வாறு யாவரும் வேண்டியதால் பிருகுமுனிவர் மனமிளங்கி சோமகாந்த மன்னனை நோக்கி, பூமானே, நான் சொல்லியவற்றை உண்மையென்று நீ நம்பாமல் சந்தேகப்பட்டதால் தான் உனக்கு இத்துன்பம் வந்து வாட்டுகிறது. இனிமேலாகினும் நான் கூறுவதை சந்தேகமில்லாமல் நம்பு. அதனால் நீ துன்பம் நீங்கி புனிதமடைவாய் என்று அன்புடன் கூறினார். பிறகு வலியன் பக்ஷிகளை நோக்கி அவர் ஒரு ஹூங்காரம் செய்தார். அந்த ஓங்கார சப்தத்தைக் கேட்டதும் கொடிய பக்ஷிகளெல்லாம் சோமகாந்தனின் உடலைக் கொத்துவதை விட்டு நீங்கி வானவெளியில் பறந்து போய்விட்டன. அதன் பின்னர் பிருகு முனிவர் கூறிய பின் முற்பிறவியின் வினைகளையெல்லாம் உண்மையென்று சோமகாந்தன் மனப்பூர்வமாக நம்பி அகம் மகிழ்ந்தான். மற்றவர்களும் மன நிம்மதி பெற்றார்கள். பிறகு பிருகு முனிவர் தம் கமல மண்டலத்தில் நன்னீர் நிரப்பி விக்னேஸ்வரரை மனதில் தியானித்தார். விநாயகமூர்த்தியே, இந்த அரசனின் உடலை இதுகாறும் வாட்டி வருத்தி வருகின்ற தொழுநோயை விலக்கியருள வேண்டும் என்று அவர் மனமுருக பிரார்த்தித்தது மகா கணபதியின் மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஜபித்தார். பிறகு அந்த கமண்டலத்திலுள்ள புனித நீரை தன் கைகளில் வார்த்து கொண்டு அதை புன் சோமகாந்த மன்னனின் உடல் மீது தெளித்தார். உடனே சோமகாந்தன் முற்பிறவியில் செய்திருந்த பாவங்களையெல்லாம் ஒன்றாக சேர்த்து திரண்டு ஓர் உருவமாக எழுந்து நின்றது போல மகா பயங்கரமான தோற்றத்தோடு ஒரு பூதம் அவன் உடம்பிலிருந்து வெளிவந்தது. ஏழு பனைமர உயரமும் அதற்கு தகுந்த பருமனும் அடர்த்தியாக குத்திட்டு நிற்கும் ரோமச் சடைகளும் மேலெழும்பி வளைந்த கோர பற்களும் குழி விழுந்திருக்கும் விழிகளும் இருளைப் போன்ற கருத்த நிறமும் சிவந்த நீண்ட கால்களும் உள்ள அந்த பூதம் நெர நெரவென்று பற்களை கடித்து கொண்டு புருவங்களை மேல் நோக்கி நெறித்தும் கண்களில் கனல் தெறிக்க உருட்டி பார்த்து கொண்டும் வீராவேசம் தோள்களை தட்டி கொண்டும் இடி முழக்கம் போன்ற குரலில் சோமகாந்த மன்னனை நோக்கி கூவியது. அடே வீரனே, முன்காலத்தில் உன்னுடைய ஆயுத பலத்தை என்னிடம் காட்டினாயே, இப்போது அந்த வலிமையை காட்டு பார்க்கலாம் என்று அதி உக்கிரமாக எதிர்த்து நின்றது. அதை கண்டதும் பிருகுமுனிவர் அப்பூதத்தை நோக்கி ஒரு ஹீங்காரம் செய்து பயமுறுத்தி கையமர்த்தினார். பிறகு அவர், பூதமே, நீ யார்? உன் சரித்திரம் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த பூதம், சுவாமி, முன்னொரு சமயம் பிராமணனாக பிறந்த என்னை இந்த பாவி கொலை செய்தான். அதனால் பிரம்மஹத்தி தோஷமாக இதுவரை பிடித்து கொண்டிருந்தேன். இப்போது நீங்கள் இவன் உடம்பின் மீது தெளித்த புனித ஜலத்தினால் நான் இவனது உடம்பை விட்டு வெளிப்பட்டு வந்தேன். இப்போது எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. இந்த வினாடியிலேயே இந்த அரசனையும் இவன் மனைவியையும் இவனுடைய இரண்டு அமைச்சர்களையும் கொன்று தின்று பசியை ஆற்றிக் கொள்கின்றேன். அனுமதியுங்கள் என்றது. பிருகு முனிவர் அதை நோக்கி, பிரம்மஹத்தி பூதமே, அவசரப்படாதே. உனக்கு நன்மையே நான் செய்வேன். அதுவரை நீ போய் அந்த மரத்தின் பொந்தினுள் புகுந்திடு என்று சொல்லி ஒரு புறம் தழை தோங்கி வளர்ந்திருக்கும் ஒரு மரத்தைச் சுட்டிக் காட்டினார். அவ்வாறே பூதமும் அந்த மரப்பொந்தினுள் நுழைந்து புகுந்து கொண்டது. அடுத்த கணமே குபீரென்று தீப்பற்றி அந்த பூதமும் மாமரமும் ஒன்றாக எரிந்து சாம்பலாகி விட்டன. விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.